Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். சாட்டர்டே இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லன்ச் மெனுன்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு, கனவா கிரேவி, அப்புறம் வந்து மீன் பொரிச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீரை வதக்கியிருக்கேன். அவ்வளோதான் நம்ம வீட்டில் லன்ச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி லஞ்சு சாப்பிட்றது பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு தாளிச்சாச்சு. நிறையா மீன் குழம்பு வீடியோ போட்டதுனால நான் வந்து வீடியோ வந்து இப்போ போடலை, சும்மா தான் காமிச்சிருக்கேன். லாக் மாதிரி எடுத்துட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அந்த மீனை சேர்த்துக்கலாம். இது என்ன மீன் பார்த்திங்கன்னா சின்ன குருவித்தலை சிறையான்னு சொல்லுவாங்க, மணலைக்குட்டின்னு சொல்லுவாங்க சிலவங்க. அப்புறம் வந்து தண்டங்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ மீனை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மீனில் வந்து குட்டி மீன் வந்து அவ்வளோக்கா டேஸ்ட்டாக இருக்காது. ஒரு சில நேரத்தில் நல்லாயிருக்கும், ஒரு சில நேரத்தில் கடுத்து தான் கிடக்கும். இது நல்லாயிருக்குமோ இல்லையோ நினச்சி தான் காய்ச்சினோம். ஆனால் நல்லா தான் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதில் வந்து உள்ளே வந்து ஒரு மங்குனின்னு சொல்லுவாங்க அதை. உங்கள் ஊரில் என்னென்னு சொல்லுவீங்கன்னு தெரியல, எங்கள் ஊரில் அதுக்கு பேர் மங்குனின்னு சொல்லுவாங்க. அதையும் எடுத்து குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு, அதையும் எடுத்து கட் பண்ணி குழம்புல சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மருதாணி விட்டுருந்தேன். மருதாணினாலே பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃப்ரெண்டோட பையனுக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு அவள் வந்து மருதாணி அரைச்சிருந்தா, அதோட எங்களுக்கும் சேர்த்து அரைச்சி கொடுத்துருந்தா, அதான் வச்சுருக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்டுக்கு இப்போ வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ரைஸ் எடுத்துருக்கிறேன். நான் வந்து 2 கப் எடுத்துருக்கிறேன். 2 கப்புக்கு 4.5 கப் தண்ணி வச்சு. நான் ரைஸ் குக்கர் பார்த்திங்கன்னா கரண்டில் உள்ளது வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசியை களைஞ்சி போட்டதுக்கப்புறம் சோறு வெந்துருச்சுன்னா வந்து நம்மளுக்கு அடிச்சிரும்ல பட்டன், அந்த அடிக்கிற பட்டன் வந்து வேலை செய்யாமல் போயிட்டனால இப்போ நம்ம சோறு போட்டு வச்சுருந்தோம்னா வெந்துடும், ஆனால் அப்படியே பிடிச்சி அடை அடையாக போயிடுது. அதனால தான் நான் வந்து இப்போ வந்து கேஸில் தான் சமைக்கிறேன். சரி சோறு மாதிரி ஆக்கிடுறது தண்ணி கரெக்டாக வச்சு. நம்ம அரிசியை களைஞ்சாச்சு. இப்போ உள்ள அரிசியை வந்து எப்படியுமே 4-5 ட்ரிப் வாஷ் பண்ணுங்கள். முன்னெல்லாம் 3 ட்ரிப் வாஷ் பண்ணும்போதே அந்த கடைசி 3வது தண்ணிக்கு வந்து வெள்ளையாயிரும், கண்ணாடி போல் இருக்கும். இப்போ வந்து பால் போலையே இருக்குது. 4-5 ட்ரிப் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ராம்நாடு போயிருந்தேன். அப்புறம் என்னுடைய பையன் வந்து கேக் வாங்கிட்டுன்னு சொல்லியிருந்தான். சரி ரொம்ப நாளாக ஆயிடுச்சு இந்த கேக் வாங்கி கொடுத்துன்னு சொல்லி நான் இன்றைக்கி வாங்கியிருந்தேன். ட்ரீம்ஸ் கேக் தான் எப்போவும் வாங்கி கொடுப்பேன். சரி இந்த தடவை ஒரு சேஞ்சாக இருக்கட்டும்னு சொல்லி ப்ளூபெர்ரி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் வந்து அவ்வளோக்கா டேஸ்ட் இல்லை. இதோடைய லவர்ஸ் இருப்பீங்க நிறையா பேர், இது பிடிச்சவங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அது ட்ரீம் கேக் மாதிரி இல்லை. இதோடைய டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, அவ்வளோக்கா பிடிக்கல. பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, பிடிக்காதவங்களும் மறக்காமல் எனக்காக லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இப்போ வந்து மீனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து சமையல் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே என்னோடய பையன் அதை தாங்கம்மா இதை தாங்கம்மா ஃபஸ்ட்டு கேக் எடுத்துகிட்டு வந்தான். அப்புறம் பசிக்குதுன்னு சொன்னான். அப்புறம் ஜூஸ் கேட்டான். அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று நான் சமையல் வேலை முடிக்கிறதுக்குள்ள அவனை காண. இந்த ஒரு வாரம் எப்படி போக போகுதுன்னு தெரியல. ஒரு நாளைக்குள்ளேயே போதும் போதும்னு பண்ணிட்டான். அதுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எப்படா லீவ் விடுவாங்க, நம்ம விளையாடலாம் ஜாலியாக, அங்கே போகலாம் இங்கே போகலான்னு தோணும். நம்மளுக்கு வந்து பசங்களுக்கு லீவ் விட்டுட்டாலே என்ன சந்தோஷம்தான். பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டுட்டனால நம்ம பிள்ளைங்களோட ஒன்றா இருக்கலாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சின்ன பிள்ளைக வந்து என்னென்னா சொல்லு கேட்காதுக, அங்கே இங்கேயும் ஓடிருங்க. இப்போ வந்து முன்ன மாதிரி இல்லை. இப்போ காரு பைக்குன்னு வாகனங்கள் அதிகமாக பெருத்து போயிட்டனால வண்டி ஓட்டுறவங்கள பார்த்தாலும் பயமாக இருக்குது. நம்ம பார்த்து போனால் கூட எதிர வர்ற வண்டியை பார்த்து நம்மளுக்கு பயமாக இருக்குது. அந்தளவுக்கு இப்போ வந்து ஸ்பீடாக பறக்குது வண்டிகள்லாம். பசங்க வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து ஓட்ட மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சின்ன பசங்களையெல்லாம் வெளியில் அனுப்புறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம முன்னமே ஆக்சிடெண்ட் ஆனால் அந்த அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குன்னு பசங்களை பத்திரமா பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கனவா வந்து கிரேவி மாதிரி பண்ணினேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக லஞ்சு முடிச்சாச்சு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் தாங்கம்மான்னு கேட்டாங்க. மார்னிங் வேறு ஜூஸ் குடிச்சாச்சேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்தான், பையனுக்கு என்ன பண்ணிடுமோன்னு. சரி கடைசியில் ஒரு நாளைக்கு தானே, ஃபஸ்ட்டு டே எப்படி போகட்டுன்னு நம்ம வந்து வம்பு பண்ணக்கூடாது, பிள்ளைகள்ட்ட எதுவும் சொல்லக்கூடாது, அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டது அவங்களுக்கு பிடிச்சது எல்லாம் பண்ணி கொடுத்துட்டேன். ஜூஸ் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஸ்வீட் கார்ன் செஞ்சுருந்தேன். அப்புறம் பசங்களுக்கு அதையும் வந்து எடுத்து போட்டு கொஞ்சமாக சுகர் சேர்த்து கொடுத்தேன். ஸ்வீட்டாக இருக்கட்டும் நல்லா சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு. ஓகே காய்ஸ், புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.